திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பதின்மர். பதின்மர்னா 10 பேர். இதை வந்து யார் யார் அப்படின்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். இது எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னா ரெண்டு விதமான ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து ரெண்டுமே உங்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்கும். ஒன்று வந்து பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறது, இன்னொன்று வந்து வரிசை பிறகு ஞாபகம் வச்சுக்கிறது. பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா தாத்தா, அப்பா, மாமா, நச்சின்னு காளிங்கர். அது என்ன தாத்தா, தருமர், தாமத்தர், திருமலையர். தாத்தா தி, இதுதான் தாத்தா. அப்பா பொறுத்த வரைக்கும் பருதி, பரிப்பெருமாள், பரிமேலழகர், இதெல்லாம் பாப்பான்னு ஆரம்பிக்கிறது. மாமாவை பொறுத்த வரைக்கும் மணக்குடவர், மல்லர், இதெல்லாம் வந்து மாமாவுக்காக நாம் ஞாபகம் வச்சுக்கிறது. நச்சின்னு காளிங்கர் நண்பன் அப்படின்னா நச்சர், காளிங்கர். இதுதான் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பதின்மர்களை வந்து நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கிறது. தாத்தா, அப்பா, ஏன்னா ஃபஸ்ட்டு தாத்தா தான் வரணும், அதுக்கப்புறம் தான் அப்பா, அப்புறம் தான் மாமா, அப்புறம் தான் நண்பர்கள். இப்படி தான் ஒரு ஆர்டர் வரும். இல்லை முழுக்க நம்ம ஆர்டர் பிரகாரம் தான் வச்சுக்கணும்னா அதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. அதாவது தர்மமும் தானமும் பரபரக்க திருமண பரிசுகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா பாடல் அளவில் அதான் கொடுத்துருக்காங்க. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிமேலழகர், திருமலையார், மல்லப்பரிபெருமாள், காளிங்கர், வள்ளுவர் நூற்று எல்லை உரை செய்தவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம்பாடல் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பற்றி குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி நம்ம ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும்னா தர்மமும் தானமும் பரபரக்க திருமண பரிசுகள், இது வந்து வரிசையாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. அதனால் தர்மமும் தானமும், தர்மம்னா த த தா தருமன், தர்மம், தரு தருமர், மம் அப்படின்னா மணக்குடவர், தானம் அப்படின்னா தா அப்படின்னா தாமத்தர், நானா நச்சர், தானம். பரபரக்க அப்படின்னா பருதி பரிமேலழகர், திருமண பரிசுகள்னா திருமலையர் மண மல்லர், பரிசுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது பரிபெருமாள் காளிங்கர். இப்படியும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். Okay, thank you.